Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை ஐம்பத்தி ஏழு thiru paigneeli. Trichy மாநகரம் பக்கத்துல பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. திருச்சிற்றம்பலம். ஆரிடம் பாடிரடிகள் காடலால் ஓரிடம் குறைவிலாருடையார் கோவணம் மீரிடம் சடைவிடையூர் நித்தலும் பாரிடம் பணி செய்யும் பயில் பைஞ்ஞீலியே. ஆரிடம் என்னும் மறையானவன் உறைவது இடுகாட்டில் உடையாக கொள்வது கௌபீனத்தை சடையில் கங்கையும் உமையொரு பாகனாகவும் இவன் இருப்பது பூத கணங்கள் வணங்கும் திருப்பைஞ்ஞீலியாகும். மறுவிலார் திரிபுரம் எரிய மால்வரை பரிவிலார் குனிந்த பைஞ்ஞீலி மேலான உருவினான் பெருமையும் உளம் கொள்ளாதவர் திருவிலார்களை தெருளா தெருட்டல் ஆகுமே. முப்புரத்தை சாம்பலாக்கி மேருமலையை வளைத்த இறைவன் திருப்பைஞ்ஞீலியில் வீற்றுள்ளான். உருவமற்ற அவரை வணங்குபவர்கள் நலம் பெறுவர். அஞ்சரும் பனிமலரும் அமுதம் ஆந்தி தேன் பஞ்சுரம் பயிற்று பஞ்சனில் மேவலன் வெஞ்சுரம் தனிலுமை வெருவ வந்ததோர் குஞ்சரம் படவுரி போர்த்த கொள்கையே. வண்டினங்கள் தேனை உண்டு பஞ்சுர பாடும். திருப்பைஞ்ஞீலியில் வீற்றிருக்கும் பெருமான் உமையை அந்த செய்த யானையின் தோலை போர்த்தியவர். கோடல்கள் புறவணி கொல்லை முல்லைமேல் பாட வண்டிசை முரல் பயில் பைஞ்ஞீலியார் பேடலர் ஆனார் பெண்ணும் அல்லாதோர் ஆடலை யுகந்த வெம் அடிகள் அல்லாரே. வெண்காந்தள் மலர்களும் முல்லை மலர்களும் கண்டு வண்டுகள் ரீங்காரம் செய்யும். பாடல்கள் ஒலிக்கும் திருப்பைஞ்ஞீலியில் உள்ளவர்கள் பெரும்பாலும் ஆணும் பெண்ணும் இல் அலியும் இல்லாதார். விழியிலார் நகுதலை விளங்கி கிளம்பிரை சுழியிலார் வரும் புனர் சூழல் தாங்கினான். பழியிலார் பரவு பைஞ்ஞீலியில் பாடலான் கிழியிலார் கேண்மையை கெடுக்கலாகுமே. பிரம்ம கபாலத்தையும் இளமதியையும் கங்கையும் கொண்ட ஈசன் வினையை போக்கும் அடியார்கள் வணங்கும் திருப்பைஞ்ஞீலியில் கண்டு வணங்குபவர்கள் வறுமை நீங்கும், கடன் தொல்லை நீங்கும்.
விடையுடை கொடிவலன் ஏந்தி வெண்மழு படையுட கடவுள் பைஞ்ஞீலி மேலவன் துடியுடை கடையல்குலோர் பாகமாய் சடையிடை புனல் வைத்த சதுரநல்லானே. இடப கொடியுடன் மழுப்படையை கொண்ட இறைவன் திருப்பைஞ்ஞீலியில் உறைகிறான். அவர் உமையொரு பாகனாகவும் சடைமுடியில் கங்கையை கொண்டவர். தூயவன் தூய வெண்ணீறு மேனிமேல் பாயவன் பாய பைஞ்ஞீலி கோயிலா மேயவன் வேய்ப்புரை தோளி பாகமாக ஏயவனென் செய்யும் தன்மை என் கொலோ. ஈசன் தூயவன், வெண்ணீறு பூசியவன், திருப்பைஞ்ஞீலியில் கோயில் கொண்டவன். உமையொரு பாகனாக இவன் அடியாரை ஏற்கும் தன்மை உடையவன். தொத்தின தோள்முடியுடை வன்றலை பத்தினை நெறித்த பைஞ்ஞீலி மேலான் முத்தினை முறுவல் செய்தாலோர் பாகமா பொத்தினான் திருந்தடி பொருந்தி வாழ்மீனே. இருபது கோள்களும் தோளும் பத்து தலையும் கொண்ட ராவணனை அடக்கிய இறைவன் திருப்பைஞ்ஞீலியில் உறைகின்றான். முத்துநகை புரியும் உமையனொன் பாகனாக அப்பெருமானின் திருவடியை போற்றுங்கள். நீருடைய போதுரை வானும் மாலுமாய் சீருடை கழலடி சென்னி காண்கிலர். பாருடைய கடவுள் பைஞ்ஞீலி மேவிய தாருடைய கொன்றையன் தலைவர் தம்மையே. நான்முகனும் திருமாலும் முடியும் அடியும் காணாமல் நின்ற இறைவன் திருப்பைஞ்ஞீலியில் கொன்றை மாலையோடு வீற்றுள்ளான். பீலியார் பெருமையும் பிடகர் நுண்மையும் சாலியாதவர்களை சாதியாதொரு கோலியா வருவரை கூட்டியை தப்பைஞ்ஞீலியான் கழலடி நினைந்து வாழ்மீனே. சமணரும் பௌத்தரும் தாங்கள் சொன்னதை நிறைவேற்ற மாட்டார்கள். முப்புரம் எரித்த சிவன் திருப்பைஞ்ஞீலியில் உள்ளார். அவர் திருவடிகளை போற்றி வணங்குங்கள். கண்புனல் விளையற் காழி கற்பகம் நண்புணர் ராமரை ஞான சம்பந்தன் பண்பினர் பரவும் பைஞ்ஞீலியில் பாடுவார் உண்பின உலகினில் ஓங்கி வாழ்வாரே. நீர்வளம் மிக்க திருப்பைஞ்ஞீலியில் உறையும் இறைவனை ஞான சம்பந்தன் வணங்கி பாடிய இந்த திருப்பதிகத்தை பாடுவார் அனைத்து நலன்களையும் அடைவார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.